ஜெகதீஷ்வரன், இன்றைக்கு ரெண்டு நாட்களாக நடந்து முடிந்திருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம், வழக்கமா ஆளும் அரசுகள் மேல, மாநில அரசோ மத்திய அரசு மேலேயோ கடுமையான விமர்சனங்கள் வைக்கக்கூடியவர் இனி பழங்கதைகளை பேச விரும்பவில்லை அப்படிங்கிற ஒன்றை சொல்கிறார். அதற்கான காரணம் என்ன? கூட்டணி தொடர்பான நகர்வுகள், பேச்சுக்கள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பேச்சை அதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு தேவை எழுகிறதா?
இன்னைக்கு வந்து முதல் அதாவது முதல்லயே வந்து யார் வந்து அரசியல் எதிரி, யார் வந்து கொள்கை ரீதியான எதிரி என்பதில் தமிழக வெற்றிக் கழகம் முதல் நாளிலிருந்து தெளிவாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறேன். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
ம்
சில நேரம் பேசும் பொழுது ரொம்ப வலுவா எதிர்த்து பேசுறார், சில நேரம் வலுவா எதிர்த்து பேசல. இல்ல, எது பேசினாலும் சரி, எது கடு கடுமையாக பேசியிருந்தாலும் சரி, இனிமேல் இந்த களம் என்பது தவெக அகேன்ஸ்ட் டிவிகே அப்படின்னு சொன்னாலும் சரி, சொல்லாலும் சரி, தொடர்ச்சியாக அரசியல் எதிரி யார், கொள்கை எதிரி யார் என்பதில் மிக தீர்க்கமாகத்தான் தமிழக வெற்றிக் கழகம் இருந்து கொண்டு வருகிறதுங்கிற பார்க்க முடிகிறது.
ம் சரி,
இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கிற சவால் என்பது, இப்போ ஒரு கால மாநாட்டில் பேசும் பொழுது கூட்டணிக்காக நாங்க ஓப்பனா தான் இருக்கோம், எங்களை நோக்கி வரலாம், அப்பொழுதும் வந்து ஆஹ் எங்களோட தலைமையில் கூட்டணி அமைக்க நாங்கள் விரும்புகிறோம், எங்களை நோக்கி கட்சிகள் வரலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் இருந்துச்சு.
ம் ம்
அப்பொழுது கூட சில கேஷியங்களாக அதிமுக ஒருவேளை வருவாங்களா, அப்ப அதிமுக வருவாங்கன்னா அதிமுக வந்து எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வாரா, இல்ல விஜய் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் பல இருந்தது.
ம் ம்
ஸோ அதிமுக லைன் ஓப்பனாவே இருந்தோம், தவெகவும் சேர்ந்து பயணிக்கலாம் அப்படிங்கிறது இரண்டு தரப்புமே பேசியிருக்கலாம்.
ம்
நம்ம எவ்வளவு சீட் ஷேர் பண்ணலாம், யார் முதலமைச்சர் வேட்பாளர்ங்கிற விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கலாம்.
ம்
ஆனால் அதற்கான விஷயம் எல்லாமே எல்லாம் முடிஞ்சிச்சு. இனிமேல் அதற்கு அதை பேசுவதற்கு எந்தவித பலனும் இல்லை.
ம் இல்ல, இப்போ நீ அது அது தவெகவோட நிலைப்பாடு நீங்க சொல்ற மாதிரி அவங்க கொள்கை எதிரியாக பாஜகவை பார்ப்பதன் காரணமாக அப்படி ஒரு க்ளோஸ்க்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இனிமேல் தமிழக வெற்றி கழகத்திற்கு அப்ப இதே நேரத்தில்
ஆனா அதிமுக தரப்பிலிருந்து இன்னும் விஜய்க்கான வரவேற்பு இருக்கிறது, தவெக கூட்டணிக்கு வந்தா நல்லது, அந்த நல்லது நடக்கிறதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்க இன்னும் மிச்சம் இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லைங்க. அதுல இப்ப ஆர் பி உதயகுமார் அவர்கள் பேசுனதை பார்த்தேன் நான்.
ம்
அதாவது நீங்க அதிமுக பக்கம் வரலாம்னு சொன்னா அவர் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள தானே கூப்பிடுறாரு. இப்ப என்டிஏ கூட்டணிங்கிறது இன்டாக்ட் ஆயிடுச்சு. அவங்க வந்து கிட்டத்தட்ட சீட் ஷேரிங் அரேஞ்ச்மெண்ட் வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க போது அந்த கூட்டணிக்குள்ளதான் வர்றார்.
ம்
அந்த கூட்டணிக்குள்ள தமிழக வெற்றி கழகம் போறதுல முதல் பிரச்சனை என்பது கொள்கை எதிரி என்று சொன்ன பாஜகவுடைய கூட்டணி எப்படி போவாங்க? என்டிஏ கூட்டணி தான் அது. நீங்க இந்திய அளவுல என்டிஏ கூட்டணி, அதிமுக கூட்டணினாலும் அந்த கூட்டணியில முக்கியமான பிளேயர்ஸ் அதிமுக பாஜகவும் இருக்கின்ற பட்சத்துல எப்படி வந்து தமிழக வெற்றி கழகம் அந்த கூட்டணியில் இடம் பெற முடியுங்கிறது முதல் கேள்வி.
ம் ஓகே.
இரண்டாவது கேள்வி, போக போக மாட்டார், போனார் நிச்சயமாக அது வந்து தற்கொலைக்கு சமமான முடிவு தான். அப்படியே போனால் எத்தனை சீட்டு கொடுத்துருவாங்க?
ம்
இன்னைக்கு வந்து நீங்க அதிமுக பெரும்பாலான இடங்களில் இருப்பதற்கான முயற்சிகளை செய்வார்கள். இப்ப பாஜக வந்து எங்களுக்கு வந்து நாங்க வளர்ந்துட்டோம், பதினோரு சதவீதம் தனிச்சே நாங்க பதினோரு சதவீதம் வாங்கிட்டோம், கூட்டணியா பதினெட்டு சதவீதம் வாங்கிட்டோம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
அதுல வந்து பாமக வரலாம், தேமுதிக வரலாம். அப்படிலாம் இருக்கும் பொழுது தமிழக வெற்றி கழகங்கிற சீட்ஸ்ங்கிறது என்னவா இருக்கும்? அது வந்து சில டைம் சிங்கிள் டிஜிட்ல கூட அவங்க பேசலாம். இல்லங்க நீங்க வந்து இப்ப இது திரும்ப சொல்லிட்டாரு, நீங்க அன்டெஸ்டட் அன்டெஸ்டட். நீங்க நான் பல விவாதங்களை சொல்லிருக்கேன், எல்லாருமே அன்டெஸ்டட் தான். நீங்க ஒரு ஒரு புதிய தேர்தல் என்பது எல்லோருக்கும் ஒரு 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 திமுக சரி அதிமுக சரி இவிஎம்ல எல்லாருமே ஜீரோல தான் ஆரம்பிக்கிறோம். அதுல தான் ஒன் டூ த்ரீ போதுன்னு நான் பாக்குறேன். அப்படி இருந்தாலும் இதை ஒரு நெகோசியேஷனுக்கு பேசுறவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல நீங்க வந்து அன்டெஸ்டடா இருக்கீங்க, அப்ப வந்து உங்களுக்கு வந்து பத்து சீட்டு கொடுப்போம் இல்ல ஒன்பது சீட்டு கொடுப்போம் தான் பேசுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணிக்குள்ள எப்படி போக முடியும்? இன்னொரு கொள்கை எதிரி என்று அறிவித்த பின்னர் பாஜக கூட்டணிக்குள்ள செல்கிறார் என்றால் கட்சி ஆரம்பிச்சிருக்க வேண்டிய அவசியமே தேவையில்லை, தேவையே இல்லையே. இதற்காக தமிழக வெற்றி கழகம்ங்கிற கட்சியை துவக்கி நான் பாஜக கூட்டணியை வலுப்பெற வைக்கிறேன், அதிமுக வலுப்பெற வைக்கிறேன்னு சொல்லி சொன்னா அதற்கு விஜய் அவர்கள் எதற்காக வந்து சினிமா கேரியரை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் எங்க இருக்கு? அதனால அது அந்த இவர்களுக்கு ஆசை இருக்கலாம். என்டிஏ பொறுத்த வரைக்கும் என்டிஏ எப்படி வலுவா மாத்துறது? இன்னைக்கு திமுக வந்து அடிக்கிற வீழ்த்தணும் அப்படின்னா இப்ப நம்ம அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்துட்டோம், இந்த கூட்டணிக்குள்ள யாரெல்லாம் கொண்டு வந்தா அதை வந்து நம்ம பீட் பண்ண முடியும் அப்படிங்கறதுல இருப்பாங்க.
இல்ல, தொடர்ச்சியா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற முழக்கம் தொடர்பான விவாதங்கள் நடந்து கொண்டிருந்த நேரத்துல, vck அது குறித்து பேசிக் கொண்டிருந்த நேரத்துல தான் விஜய் அரசியல் மாநாட்டில் அந்த அறிவிப்பை வெளியிட்டார்.
அவர்
vck தவெக கூட்டணியில ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதிமுக தொடர்பா எந்த தளத்திலையும் எந்த விமர்சனங்களையும் வைக்காமல் இருந்ததும் கூட கூட்டணிக்கான ஒரு காரணமா அப்படிங்கிற சந்தேகங்களும் இருந்தது. அப்ப இது ஒன்னொன்னா க்ளோஸ் ஆகும்போது யாரையுமே விமர்சிக்கல அப்படிங்கிற இடத்துக்கு ஏன் விஜய் போகிறாரு?
இருந்தது. இல்லங்க, இல்ல இல்ல நீங்க அதிமுகவோட போகலாம்ங்கிற ஹேஷியங்கள் இருந்தது. ஆனா அதிகாரப்பூர்வமாக நீங்க இப்ப vck குறித்து பேசும்போது கூட, அந்த அம்பேத்கர் விழாவில பேசும்பொழுது கூட அண்ணன் thirumavalavan ோட மனசு இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்வதன் மூலியமாக நீங்க கூட்டணிக்கான ஒரு ஒரு கதவை நாங்க திறந்து வச்சிருக்கிறோம், நீங்க இந்த கூட்டணிக்குள்ள இவங்க எல்லாம் வரலாம், இன்னும் சொல்ல போனா இந்தியா கூட்டணியில் இருக்கிற வேற சில பிளேயர்ஸ் ஒருவேளை vck வந்தாங்கன்னா மத்தவங்க எல்லாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை எல்லாம் இருந்திருக்கலாம். இன்னைக்கு thirumavalavan ரொம்ப தெளிவா சொல்றாரு, இல்ல இந்த கூட்டணியில தான் நான் இருப்பேன், இந்த கூட்டணி தான் வெளியே வர மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதே மாதிரி அதிமுக கதவுகளும் திறந்து இருந்திருக்கலாம், மேபி பேசியிருக்கலாம். பட் ஆனா அந்த அந்த கதவு இப்ப க்ளோஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வேற வாய்ப்புகளே கிடையாது. இன்னைக்கு தவெகக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு என்பது தனிச்சு தான் நம்ம களம் கண்டாகணும். இன்னைக்கு பூத் கமிட்டி மாநாடு வரைக்கும் போக வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு பூத் கமிட்டிக்கான ஸ்ட்ரென்த் இருக்கு, ஒரு பக்கம் கட்டமைப்பு இருக்குங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் நீங்க பூத்துல உட்காருவதற்கு நீங்கள் தயாராகணும். அப்ப உங்களுக்கான பயிற்சிகளை நாங்க இப்ப வந்து கொடுக்குறோம். இப்ப நம்ம வந்து வேற சில கட்சிகளோட நம்ம கூட்டணி போயிருந்தோம்னா இப்ப நீங்க இந்த ஷேர் பண்ணிக்கலாம், இல்ல வந்து சில தொகுதிகள் அவங்க ஆட்கள் உட்கார்ந்துருப்பாங்க, சில தொகுதிகள் நம்ம ஆட்கள் உட்காரணும். அப்படி இல்ல, இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வலுவாக நீங்க வந்து திமுக அதிமுக மற்ற கட்சிகள் உட்கார்கிற உட்கார மாதிரி நீங்களும் பூத் கமிட்டில ஏஜென்டா உட்கார போறீங்க. அப்ப அங்க என்ன நடக்க போகுது, அங்க வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்ன, அரசியல் ரீதியாக அங்க மைக்ரோவா என்னென்ன நடக்கும், அப்ப அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இந்த கூட்டம் நேற்று நடக்கும்போது விஜய் அவர்கள் பேசுகிறார், நீங்க பேசுறதை நம்ம எல்லாமே சேனல்ஸ்ல பாக்குறோம். அதற்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு, சி டி ஆர் நிர்மல்குமார் பேசியிருக்காரு. அப்ப அவங்க பேசும்பொழுது இதற்கான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் என்ன, பூத் கமிட்டிக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன, பூத் கமிட்டி நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும், அதற்கான ட்ரைனிங் என்னங்கிற போன்ற விஷயங்கள் அது வந்து தொலைக்காட்சி தொலைக்காட்சியில வரல அப்படின்னா கூட இந்த மற்ற விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கு, அவங்களுக்கான பயிற்சிகள்லாம் கொடுக்கப்படுகிறது.
ஓகே,
அப்ப இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற ஒரே ஆப்ஷன்ங்கிறது நம்ம தனிச்சுதான் களம் கண்டாகணும்.
சரி,
யாராவது வருவார்களா என்று கேட்டால் இல்லை, இது எல்லாமே அந்த பக்கம் இருக்கிற எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இல்லைங்க நாங்க வருவதற்கு தயாராக இல்லை. அப்போ யாரும் புதிய
இல்ல அதுதான் ஜெகதீஸ்வரன் கேள்வி, தனித்து விடப்பட்டு விட்டதா தவெக, இல்ல தனித்து போட்டி என்கிற முடிவுல இப்போ தீர்க்கமா ஆயிட்டீங்களா? அதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலை.
இல்லங்க, தனித்து இல்ல தனித்து விடப்பட்டதான்னா நீங்க வந்து நாங்க சபார்டினேட்டா போறோம், அப்போ நீங்க தனித்து விடப்பட்டதாங்கிற கேள்வி எழலாம்.
ம்
மாநாட்டிலேயே விஜய் அவர்கள் என்ன சொல்கிறார்? நாங்க எல்லோருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கிறோம், தனித்தே களம் கண்டாலும் நாங்கள் சிங்கிள் மெஜாரிட்டியா வின் பண்ணுவோம்.
சரி. ம்
அதே நேரத்துல நாங்க எங்களை நோக்கி வருவர்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குற ஸ்டாண்ட்ல தான் இருக்காங்க. நீங்க வந்து தம சொல்றேன், இப்ப அதிமுக பேச்சுவார்த்தையின் போது கூட நீங்க அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி விட்ட கூட சபார்டினேட் போர்ஸா வருவாங்கன்னு செய்திகள் எழுதப்பட்டதை தவிர தமிழக வெற்றி கழகம் சார்பாக இல்லைங்க நாங்க சபார்டினேட்டா போ ரெடியா இருக்கோம், நாங்க எண்பது சீட்டுக்கு ரெடியா இருக்கோம், அறுபது சீட்டுக்கு ரெடியா இருக்கோம், நாங்க டெபுட்டி சிஎம்க்கு ரெடியா இருக்கோம் யாரும் எங்க சொல்லல.
ஓகே. சரி. ம்
அப்படி அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த கூட்டணி போனால் கூட நாங்க தான் முதலமைச்சர் கேண்டிடேட்.
சரி. ம்
ஓகே, எடப்பாடி எங்க கீழே வருவாரா, அதிமுக கீழே வருவாராங்கிறதா பேச்சா இருந்தது.
ஓகே, சரி, ஓகே, பேசுவோம் அடுத்த சுற்றுகளில். திருப்பிரியன், இங்க ஒரு ஓரளவுக்கு கூட்டணிகள் சீல் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் அல்லது இருந்த கட்சிகள் யாராவது வந்து நாங்க இங்கதான் தொடர்றோம் அப்படின்னு சொல்றது மட்டும்தான் இன்னும் தேவையா இருக்கு. ஆனாலும் தவெகவை சுற்றி நடக்கக்கூடிய இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுக்கள் என்பது எதற்காக?
இல்லை, அதாவது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் திமுக அதிமுக என்கிற நிலையிலிருந்து தாண்டி சீமானை விட்டுருங்க, அவர் ஒரு நாலு தேர்தலாக தனியாக போயிட்டுருக்கார்.
ம் ம்
ஒரு பவர்ஃபுல்லாக எமர்ஜ் ஆகிற ஒரு பார்ட்டியாக தவெக இருக்குது. ஆக்சுவலாக பவர்ஃபுல்லாக எமர்ஜ் ஆகிறதுனா விஜய் செல்வாக்கு மிக்க ஒரு நடிகராக இருக்கிறதுனால அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அது எலெக்ஷனில் தான் அது பவர்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்றதை ப்ரூவ் பண்ணி ஆகணும்.
ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு கட்சி வந்து வரப்போ இங்கே இருக்கிற மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து ஒரு வாய்ப்பு, சரி நம்ம அது கூட சேர்ந்து போட்டி போடலாமேன்ற ஒரு எண்ணம் வருது.
ஓகே. ம்
இருக்கிற கூட்டணியிலேருந்து பிரேக் பண்ணிட்டு போகலாமா, இல்லை வேறு புது கூட்டணி அமைக்கலாமா அப்படின்ற எண்ணம் அதிமுகவுக்கு வந்து, அதிமுக எடுத்துட்டீங்கன்னா அதில் பாஜகவில் போகலாம் அப்படின்ற ஒரு குரூப் இருக்குது, பாஜகவில் போக வேண்டாம்னு ஒரு குரூப் இருக்குது.
ம்
முதல்ல வந்து பாஜகவுக்கு போக வேண்டான்ற குரூப் ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால தான் தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
ம்
அதில் தவெக ரொம்ப கெத்து காமிச்சாங்க, நாங்கள் எங்களுக்கு பாதிக்கு பாதி கொடுங்க அது இதெல்லாம் வச்சாங்க. உங்களோட டெஸ்ட் உங்களுடைய ஸ்ட்ரென்த்தே இன்னும் அன்டெஸ்டடாக இருக்கும்போது எங்கள் பார்ட்டியும் வந்து அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்தில் கொள்கை ரீதியாக முடிவெடுக்காத போது நாங்கள் இது மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒத்துண்டா எங்கள் பார்ட்டியில் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அதிமுக ஒதுங்குற சமயத்தில்
ம்.